சகிச்சுட்டு போக நம்ம ஒன்றும் அந்த காலத்து பொண்ணுங்க இல்லதான். ஆனா அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போலாம்ல.
உனக்கு என்ன, எங்க அண்ணா நல்லவரு, அந்த திமிர்ல பேசுவ. நான் உன்னாண்ட கேட்டது வேலை, அட்வைஸ் இல்ல.
இதான் கோதை உன்கிட்ட இருக்கிற பெரிய ப்ராப்ளம். எல்லாத்துக்குமே ஓவரா ரியாக்ட் பண்ற. யார் சொன்னது உங்க அண்ணன் ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லவரு உத்தமருன்னு? அவரும் ஒரு சில விஷயங்களை என்கிட்ட இருந்து மறைக்க தான் செய்யறாரு. இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சும் தெரியாத மாதிரி காமிச்சுக்கிறேன். ஏன்? நம்ம வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக தான்.
சும்மா பேசணுங்கிறதுக்காக பேசாத. என் அண்ணா ஒன்னும் அப்படிப்பட்டவர் இல்ல.
உன்கிட்ட எல்லாத்தையும் ஆதாரப்பூர்வமா நிரூபிக்கணுங்கிற கட்டாயம் எனக்கு இல்லை. ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயமா சொல்றேன், உங்க ஆத்துக்காரர் ராஜா இந்த ஆத்துல இருக்கிறவாளோட எந்த விதத்துலயும் மட்டும் இல்ல. அவர் என்ன கொலையா பண்ணிட்டாரு?
அப்ப பொய் சொல்லி ஏமாத்துறது, நகையை திருட்டுத்தனமா வாங்கிட்டு போனது, இதெல்லாம் துரோகம் இல்லையா?
நிச்சயமா இல்ல.
அப்ப உன்னை பொறுத்த வரைக்கும் எதுதான் நம்பிக்கை துரோகம்னு சொல்ற?
கோதை, ஒரு புருஷன் தன் பொண்டாட்டியை விட்டுட்டு இன்னொரு பொண்ணோட சகவாசம் வச்சுட்டு இருந்தாதான் தப்பு, நம்பிக்கை துரோகம். ஒரு பொண்ணு தன் பிறந்த வீட்டுல இருந்து கொண்டு போற நகை நட்டோட பெரிய சீர் தன்னோட கற்பு. அதே கற்பு தன் புருஷன்கிட்டயும் இருக்கணும். அது அவர்கிட்ட இல்லைன்னா அவர் என்ன வேணா பண்ணலாம். நீயே சொல்லு, ராஜா அந்த மாதிரி ஏதாவது தப்பு பண்ணிருக்காரா? பொய் சொல்லி நகையை வாங்கிண்டாரு, வேலை போனதை மறைச்சாருன்னு சொல்றியே, நீயே சொல்லு. இந்த உண்மையெல்லாம் உன்கிட்ட சொல்லிருந்தா நீ என்ன பண்ணிருப்ப? தாம் தூம் குதிச்சிருப்ப இல்லையா? அப்படி இல்லாம எனக்கு உங்க மேல நம்பிக்கை இருக்கு, நீங்க ஜெயிப்பேன், இந்தாங்க நகை வாங்கிக்கோங்கன்னு சொல்வியா? நியாயப்படி பார்த்தா அந்த நம்பிக்கை அவருக்கு தராத நீதான் நம்பிக்கை துரோகி. இப்போ ஒன்னும் கெட்டு போயில்ல. நீ அவரை போய் ஜெயில பாரு, அவருக்கு தைரியத்தை கொடு. நீங்க எந்த விதத்திலும் கேவலமா போயில்லங்கிற உணர்வை ஏற்படுத்து. அப்புறம் பாரு, வெளியே வந்த உடனே லட்ச லட்சமா கோடி கோடியா சம்பாதிச்சு கொடுப்பாரு. இப்போ உனக்கு தேவையெல்லாம் வேலை இல்ல, புருஷன். Good night.
ஆ. ம். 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 ஆ.
ஆ daddy. Hello.
Hello.
ஆ சொல்லுங்க டாடி, நான் சீனு பேசுகிறேன்.
ரெண்டு தரம் கால் பண்ணேன், என்ன பண்ணிட்டு இருக்க?
ஆ ஒன்றும் இல்லைப்பா, ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கேன்.
என்னது?
ஆ இல்லை இல்லை, அக்கௌண்ட்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆஃபீஸில் ஃபைல்ஸ்லாம் ஜாஸ்தி ஆயிடுச்சு, அதனால் இதெல்லாம் வீட்டுக்கு கொண்டு வந்து ஓவர் டைமாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்புறம்ப்பா நீங்கள் எப்படி இருக்கீங்க? அம்மா எப்படி இருக்காங்க?
அம்மாவை பற்றி தான் பேச வந்தேன். அவளுக்கு உடம்பு சரியில்லடா,
என்னப்பா சொல்கிறீங்க?
மஞ்சக்காமாலை வந்துருச்சுடா.
ஐயோ அப்பா, நீங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு முதல்ல இங்கே வாங்கப்பா, இங்கே ஒரு நல்ல ஹாஸ்பிட்டலில் சேர்த்துடலாம்.
மடையா, இங்கே இருக்கிற டாக்டர்கிட்ட காமிச்சாச்சு, மருந்து மாத்திரையெல்லாம் கொடுத்துருக்காங்க. முழுசாக குணமாக ரெண்டு மாதம் ஆகுமா.
என்னது ரெண்டு மாசமா? அப்பா என்னப்பா சொல்கிறீங்க? அம்மாவால் அப்போ நிச்சயதார்த்தத்துக்கு வர முடியாதா?
அம்மா இல்லாமல் நிச்சயதார்த்தம் பண்ணிடுவியா? படவா பிச்சு போடுவேன், ஜாக்கிரதை. நாளைக்கு சௌந்தர்யா வீட்டுக்கு போய் நிச்சயதார்த்தத்தை தள்ளி வச்சுக்கலான்னு சொல்லு.
என்னப்பா
ஏன்டா அலற? கல்யாணத்துக்கு முத நாள் அன்னைக்கு நிச்சயதார்த்தத்தை வச்சுக்கலான்னு சொல்லு. இப்போ எல்லா இடத்துலையும் அப்படித்தான் நடக்குது.
சொல்லிடுவாப்பா?
சொல்லுடாங்கிறேன், என்னடா கேள்வி கேட்குற? அப்பா சொன்னாருன்னு போய் சொல்லு.
சரிப்பா.
ஆ.
வீட்டில் நல்ல காரியம் நடக்கும்போது அம்மாவுக்கு இப்படி ஆயிடுச்சே. ஆ என்னவோ அமங்கலமாக இருக்கு. ஆ அப்படிலாம் இருக்காது. மஞ்ச காமால மங்களகரமான நோய் தான், நல்ல சகுனம் தான். ஆண்டவா.
இதுதான் கண்ணப்பனுடைய குழந்தை. ஜாகிரதை. டாக்டர் கிட்ட பணம் கொடுத்து எல்லாத்தையும் சரி பண்ணிட்டேன். யாருக்கும் எதுவும் தெரியாது. ம், பயப்படாத.
கண்ணா, ஆமா, உன் பேர் இனிமே கண்ணன் தான். கண்ணா, எங்க அப்பாவை பாரு, அப்பா முகத்தை பாருடா கண்ணா.
ஆனா இருபத்தெட்டு வருஷமா நான் பட்ட வேதனை, அந்த கணக்கை நான் யார்கிட்ட தீர்ப்பேன்? உன்னோட பாவ கணக்கை தீக்க போறவன் சித்திரகுப்தன், உன்னோட துரோக கணக்கை தீக்க போறவன் அப்பன் கண்ணப்பன். அதுவும் சாவுக்கு பிறகு நடக்கும். ஆனா இது நான் இருக்கிற வரைக்கும் நடந்துகிட்டே இருக்கும். பொறுத்திருந்து பாரு இன்னும் என்னெல்லாம் நடக்கிறது.
கண்ணப்பா, நாளைக்கு சூர்யாவோட நினைவு நாள். நிச்சயம் நீ கும்பகோணத்துக்கு வருவேன். உன்னை நான் மிஸ் பண்ண மாட்டேன், மிஸ் பண்ண மாட்டேன்டா, மிஸ் பண்ண மாட்டேன்.
என்ன, இதுல உங்களுக்கு வேண்டிய துணிமணியெல்லாம் வச்சிருக்கேன், மருந்து மாத்திரையெல்லாம் வச்சிருக்கேன், மறக்காம சாப்பிட்டுடுங்கோ.
சரி.
புறப்படும்போது கேட்கக்கூடாது, இருந்தாலும் மனசு கேட்கல. நாளைக்கு நம்ம மாப்பிள்ளைக்கு தீர்ப்பு சொல்ல போறா. இந்த நேரம் நீங்க கும்பகோணம் போறீங்களே, நீங்க இங்க இருந்தா நன்னா இருக்கும்.
ம், இதுவும் ஒரு வகையில் பிரச்சனையிலேருந்து தப்பிக்கிற மாதிரி தான். தப்பு தான், ஆனால் தீர்ப்பு எப்படி வருமோன்னு நெஞ்சு பதிரெண்டே இருக்கு. அதான் பசுமடம் வரலும் போயிட்டு வரலாம்னு இருக்கேன். அதுவும் இல்லாமல் பெரியவர் போனதுக்கப்புறம் நம்ம யாருமே அங்கே போகலை. அங்கே போனாலாவது நிம்மதி கிடைக்குமான்னு பார்க்குறேன். கண்ணங்கிட்ட சொல்லிடு. அடடே, மறந்துட்டேனே, நாளைக்கு அவனுக்கு பிறந்த நாள். இத்தனை வருஷத்தில் அவன் பிறந்த நாள் அன்னைக்கு அவனை விட்டுட்டு நான் எங்கேயும் போனதில்லை. இந்த வருஷந்தான் அவனுக்கு புது ட்ரெஸ் வாங்கி வச்சிருக்கேன். அதை போட்டுண்டு சுவாமி நமஸ்காரம் பண்ண சொல்லு.
இருந்தாலும் உங்க ஆசீர்வாதம் கிடைக்கலன்னு அவன் ரொம்ப வருத்தப்படுவான்னா.
ம், அசடே, நாளைக்கு மட்டும் இல்லடி, என்னைக்கு என் ஆசீர்வாதம் அவனுக்கு பூரணமாக இருக்குடி. கோதையை வர சொல்லு. அவன் மாமனார் கொடுத்த நகையை கொடுத்துட்டு புறப்படுறேன்.
கோத, அப்பா கூப்பிடறாரு பாரு. என்ன இப்ப இதுக்கு என்ன அவசரம்? நீங்க கும்பகோணம் போயிட்டு வந்து குடுக்கலாமே.
இதில் என்னடி இருக்கு பத்து? நம்ம குடும்பத்தில் நடக்கிற எல்லா விஷயமும் அப்பப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சிடணும். அதை மறைக்கிறதோ தள்ளி போடுறதோ இனிமே கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன்.
நீங்க என்னத்த மறைச்சேள்?
ஒரு பேச்சுக்கு சொன்னேன்டி. கோதையும் வாம்மா. கோதை, கிளம்புற உங்கள் மாமனார் கடைக்கு வந்திருந்தார். அவருக்கு தம்பிள்ள உள்ளே போயிட்டாங்கிற கோபம், வருத்தம். நாம் என்ன பேசுகிறோம், எப்படி நடந்துக்கிறோங்கிறதையே மறந்துட்டு அவர் இருக்காருங்கிறத இன்னைக்கு தாம்மா தெரிஞ்சுக்கிட்டேன். நம்ம பேரில், குறிப்பாக என் பேரில் அவருக்கு அசாத்திய கோபம். அடகு வச்ச நகையை திருப்பி கொண்டு கொடுத்துட்டாருமா. கொடுத்துட்டு இனிமே நமக்குள்ளே எந்த உறவும் இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டாருமா.
இந்தா.
வேண்டாம், நேக்கு இந்த நகையும் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம். நேக்கு என் ஆத்துக்காரர் தான் வேணும். என் பிள்ளைக்கு அப்பா தான் வேணும். இந்த நகையெல்லாம் வச்சுட்டு நான் என்னப்பா பண்ண போறேன்? வாழ வெட்டியா மினுக்கிட்டு தெரியவா? வேண்டாம்ப்பா, நேக்கு அவர் தான்ப்பா வேணும். நான் பேசின பேச்சுக்கு நான் யார்கிட்ட வேணாலும் மன்னிப்பு கேட்க தயாரா இருக்கேன். பிளீஸ் பா, உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், என்ன அவரோட சேர்த்து வச்சிடுங்க.
கோதை, என்னம்மா உன்னை உன் புருஷன் கூட சேர்த்து வைக்கணுங்கிற நம்பிக்கையில தான் உங்க மாமனார் காலம்பர கடைக்கு வந்தது. அவர்கிட்ட என்ன பேசினேங்கிறதெல்லாம் உங்ககிட்ட சொன்னேன். இல்லாட்ட உங்ககிட்ட சொல்லிருப்பேனா? இந்த பாரு, நாளைக்கு வரப்போகிற தீர்ப்பு நமக்கு சாதகமாக தான் வரும். அந்த நம்பிக்கையில தான் எல்லாரும் இருக்கோம். தைரியமா இரு. நான் இருக்கேன், கண்ணன் இருக்கான், விட்டுருவோமா? கோதை, நான் கும்பகோணம் வரலும் போயிட்டு வந்துடுறேம்மா. ஊர்லேருந்து வந்ததும் சம்பந்தியாத்துக்கு போய் அவர்கிட்ட சமாதானமாக பேசி உன்னை அந்த ஆத்துல சேர்க்க வேண்டியது என் பொறுப்பு. போருமா? பது, இந்தா, நாளைக்கு ஜட்ஜ்மெண்ட் வந்ததும் கண்ணனை மறக்காமல் செல்ஃபோனில் என்னை கான்டாக்ட் பண்ண சொல்லு.
சரிண்ணா,
நான் வரேன்.
பத்திரமா போயிட்டு வாங்கோ.
வரேன்டி.
ம், அழப்படாது.
கும்போணத்துல ஏதோ ஒரு ஆஸ்பத்திரியில நீ பிறந்ததோ உங்க அம்மா இறந்துட்டாங்க. அவங்க இறந்த துக்கமோ வேற என்ன காரணமோ தெரியல, உங்க அப்பா மனநிலை பாதிக்கப்பட்டு எங்கேயோ போயிட்டாரு.
பதில்
சார் வேண்டாம் சார்.
தொடங்கிற தொடங்கிற ராஸ்கல்.
சார் சொன்ன கேளுங்க சார். சார் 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 அவர் மனநிலை பாதிக்கப்பட்டவர் சார். நீங்க சொல்றது எதுவும் புரியாது அவருக்கு.
இவரும் கும்பகோணம் தான். இவரோட ஒய்ஃபும் ஃபயர் ஆக்சிடென்ட்ல செத்து போயிருக்காங்க. இவரும் மனநிலை பாதிக்கப்பட்டவராக இருக்காரு. இன்னைக்கு எங்கள் அப்பா இருந்தாருன்னா அவருக்கும் கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு வயசு தான் இருக்கும். இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இது எங்கள் அப்பா மாதிரி தான் தெரியுது.
இத்தனை வருஷம் காத்திருந்தீங்க, இன்னும் கொஞ்ச நாள் காத்திருங்க. உங்க அப்பா கிடைச்சதும் நானே உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றேன்.
அந்த கண்ணப்பன் உங்க அப்பான்னு கேள்விப்பட்டேன். சொல்லுங்க, அந்த ஆள் இப்ப எங்க இருக்கான்?
என்னப்பா ருக்குவ நினச்சி ஃபீலிங்ஸ் கொடுத்துனுக்கிறியா? அதுக்கு தான் தடாலடியாக எந்த முடிவும் எடுக்கக்கூடாதுன்றது. நினச்ச நேரத்துக்கு வீட்டுக்கிட்டாந்து உட்காத்தி வச்சு பேசியிருந்த, இப்போ பெங்களூர் அமிச்சு வருத்தப்படுற. <laughs> அவளை மட்டுமா அமிச்ச, என் பொண்டாட்டி சேர்த்து அமிச்சிட்ட. உன் போதைக்கு நான் உருகாயிட்டுக்கிறேன்.
ஏற்கனவே நான் குழப்பத்தில் இருக்கேன், டார்ச்சர் பண்ணாமல் இருக்கீங்களா?
குழப்பத்தில் இருக்கிறியா? எப்போவுமே நீ தான் மற்றவங்கள குழப்ப. அப்படின்னா குழப்பம் சொல்லு.
சொல்லி ஆகணுமா?
தேவையில்லையே, கிளம்புறேன் நான்.
ஏய், இருங்க இருங்க சொல்கிறேன். அண்ணா, அப்பப்போ நாம் எங்கள் அப்பாவை தேடுவோம்ல.
ம்
இன்னைக்கு ரங்கநாதனோட ரிலேட்டிவ் பத்மநாபன் அப்பாவை பற்றி சில டீட்டெயில்ஸ் சொன்னார்.
ஆ
அவர் சொன்னதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எங்கள் அப்பாவுக்கு என்ன ஆயிருக்கணும்னு அவுட்லைன் தெரியுது. ஒரு காலத்தில் சுந்தரமும் எங்கள் அப்பாவும் க்ளோஸ் ரிலேட்டிவாக ரொம்ப நெருக்கமாக இருந்திருக்காங்க. அப்புறம் ஏதோ காரணத்தினால அந்த உறவு முறிஞ்சு போயிருக்கு. அதனாலே எங்கள் அப்பாவுக்கு மென்டல் டிசார்டர் வந்திருக்கலாம். எங்கள் அப்பாவுக்கு வந்த இழப்புக்கு கண்ணனோட ஃபேமிலி தான் சுந்தரம் சுந்தரம் தான் காரணமாக இருந்திருக்கணும். அதனால்தான் எங்கள் அப்பாவுக்கு குணமான உடனே சுந்தரத்தோட ஃபேமிலியை பழி வாங்க புறப்பட்டிருக்காரு.
ம் அவர் தான் உங்கள் அப்பான்றதை கன்ஃபார்மே பண்ணிட்டியா நீ?
நான் பண்ணல, கண்ணன் கன்ஃபார்ம் பண்ணிட்டான். அவன் என்னைக்கு என்கிட்ட வந்து கண்ணப்பா எங்கடா கண்ணப்பா எங்கடான்னு கேட்டானோ அன்னைக்கே அவர் தான் எங்கள் அப்பான்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
நான் நிச்சயமாக நம்புறேன்பா. என்ன எப்படின்னு கேட்குறியா? தான் ஆடனாலும் தன் சதா ஆடுன்னு சொல்லுவாங்கல்ல, ஒருத்தனை பழிவாங்க ரெண்டு பேரும் மல்லு கட்டி நிற்கிறதுன்னு எனக்கு தெரியுது. அந்த அடையாளம் பத்தாது.
அண்ணா, கல்யாணம் முடிகிற வரைக்கும் கண்ணப்பன் தான் எங்கள் அப்பான்னு யாருக்கும் தெரியக்கூடாது.
ஏன்?
ஒருவேளை ரங்கநாதனுக்கும் எங்கள் அப்பாவுக்கும் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அது என் கல்யாணத்தில் ப்ராப்ளம் ஆகிடும். அதனால் என் கல்யாணம் முடிகிற வரைக்கும் பத்மநாபன் தான் எங்கள் அப்பா. நீங்கள் தயவு செஞ்சு குடிச்சிட்டு யார்ட்டையும் போய் உளறிடாதீங்க.
ஆ, அப்போ காதலுக்காக பாசத்தை பத்து மைல் தள்ளி வச்சிட்ட அப்படிதானே?
தள்ளி போடுறேன் என் கல்யாணம் முடிகிற வரைக்கும். அதுக்கப்புறம் சுந்தரத்தோட முடிவு எங்கள் அப்பா கையில், கண்ணனோட முடிவு என் கையால்.